புரட்டாசி மாசம் வரப்போகுது. இனி ஒரு மாசத்துக்கு நான்வெஜ் கிடையாது. அதுக்கு முன்னாடி ஜப்பான் ஃபிஷ் மார்க்கெட் போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. என்னடா ஜப்பான்ல மீன் மார்க்கெட் கூட IT park மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு ஃபீலோட தான் உள்ள போனேன். இந்த மீன் மார்க்கெட் உலக ஃபேமஸுங்க. ஜப்பானுக்கு வர நிறைய ஃபாரினர்ஸ் இந்த மீன் மார்க்கெட்டை பார்க்க வருவாங்க. இந்த மார்க்கெட்டை விசிட் பண்றதுக்கு லாட்ரி முறையில டிக்கெட்லாம் கொடுக்குறாங்க. இப்படி இந்த மார்க்கெட்ல என்னதான் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிலோ இல்ல ரெண்டு கிலோ இல்ல, கிட்டத்தட்ட நூறு கிலோ இருநூறு கிலோக்கு ஒரு மீன் இருக்குங்க. இந்த மார்க்கெட்டுக்கு நீங்க காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடணும். அப்பதான் இங்க நடக்கிற ஏலத்தை பார்க்க முடியும். என்னது மீன் மார்க்கெட்ல ஏலமான்னு கேக்குறீங்களா? ஆட ஆமாங்க. நீங்க லைஃப்ல என்னென்ன பொருளோ ஏலம் விட்டு பார்த்திருப்பீங்க. ஆனா ஒரு மீனை ஏலம் விட்டு பார்த்திருக்கீங்களா? அது இங்க ஜப்பான் மீன் மார்க்கெட்ல நடக்கும். மீன் மட்டும் இல்லாம ப்ரானு, லாப்ஸ்டர் அப்படின்ட்டு நிறைய கடல்வாழ் உயிரினங்கள் வந்து ஏலத்துல விற்பாங்க. இந்த ஏலத்துல உலகத்திலேயே பெரிய செயின் ரெஸ்டாரண்ட்ல கலந்துக்கிட்டு அதிக விலைக்கு இந்த மீன்கள் எல்லாம் வாங்குவாங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு ப்ளூஃபின் டுனா ஃபிஷ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மில்லியன் யூஎஸ் டாலருக்கு சேல் ஆயிருக்கு. மூணு மில்லியன்னா நம்ம ஊர் ருபீஸ்க்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி சிக்ஸ் க்ரோர்ஸ் ஆகுதுங்க. இந்த நம்பருக்கு எத்தனை ஜீரோஸ்ன்னு கொஞ்சம் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. அண்ட் இந்த தகவல் புதுமையா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. பாய்.